கேமராவில் கொண்டு வந்து இப்போ வீடியோ எடுத்தால் அதுக்கு வந்து இருபதாயிரம் கட்டணுமா. அது இதில் வந்து இங்கேயும் வந்து குரங்கு நிற்கிது, கவனம். கிளாஸ் ஹவுஸ்ன்னு சொல்லி கண்ணாடி வீடு. இப்போ இந்த இடத்துக்கு தான் நிற்கிறோம். இதில் பாருங்கள், வித்தியாசம் வித்தியாசமான பூக்கண்டு எல்லாம் நிறைய இருக்குது. வணக்கம், நான் உங்கள் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா nuweraeliyaவில் தான் நிற்கிறோம். nuweraeliyaவில் வந்து மூன்றாவது நாள் இப்போ ட்ரிப் போய் கொண்டிருக்கு. இப்போ இன்றைக்கு வந்து மூன்றாவது நாள். சரி என்னிட்டு இப்போ nuweraeliyaவில் விடியப்புறம் எங்கே போனாங்கண்டா குளோரி லேக். அது வந்து nuweraeliyaவில் ஒரு ஃபேமஸான ஒரு இடம்னு சொல்லி அங்கே வந்து போட்டிங் எல்லாம் பண்ணி போட்டு அப்படியே நாங்கள் வந்து நாங்கள் சீதா எலிய சீதை அம்மன் கோயில். இப்போ நான் அங்கே வந்து கோயிலை ஃபுல்லாக நாங்கள் சுற்றி பார்த்துட்டு அப்படியே அதுலேருந்து ஒரு ஒன்று தசம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஹக்கலை பார்க்கணும்னு சொல்லி இப்போ அங்கே தான் வந்து நிற்கிறோம். என்னடா இப்போ இருள்ற டைமே ஒரு வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால், நான் hakgala park வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு நான் வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்து இதில் வந்து எந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, முதல்ல அந்த வீடியோ வந்து எடுத்து நான் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், உள்ளுக்கு வந்து கேமரா கொண்டு போயிடலான்னு சொன்னதால் அதால் வந்து இப்போ இதில் எடுத்து நிற்கிறேன். இந்த வீடியோ வந்து நான் முதலே எடுத்துட்டேன். ஆனால் இன்றைக்கு தான் எடுத்தது, கொஞ்சம் முன்னமே எடுத்துட்டேன். என்ற வீடியோ மட்டும் இப்போ எடுக்கிறேன். ஸோ வாங்க அப்படி வீடியோக்குள்ளே போகலாம். hakgala park எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். hakgala park அது வந்து ஏ ஏ இல்லை, சில இடத்துல கொஞ்சம் மிஸ்டேக் ஆகுது. ஓகே வாங்க அப்படி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடமே அமைதியாக இருக்குது. இந்த இடத்துல வந்து நீங்கள் பூக்களை தோட்டத்திலும் பருத்திலும் தடை செய்யப்பட்டுள்ளது. முன்னுக்கு வந்து விவேக் போகிறார். அடுத்தது உங்களுக்கு என்னமென்னு சொல்லணும், வேறு வழியில் ஒரு சின்ன பிரச்சனை ஆகிட்டு என்னென்னா, இங்கே வந்து ஃபோனில் வீடியோ எடுக்கலாமா, அடுத்தது வந்து கேமரா. இப்போ நீங்கள் கேமராவில் கொண்டு வந்து இப்போ வீடியோ எடுத்தால் அதுக்கு வந்து இருபதாயிரம் கட்டணுமா. அதுவும் சும்மா இல்லை, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்னாலும் பிரச்சனை இல்லை, இருபதாயிரம் கட்டினா தான் இங்கே உள்ளுக்கு வந்து வீடியோ எடுக்க முடியணுமா. அதால் கேமரா நான் கொண்டு வந்த கேமரா அதெல்லாம் அதில் வச்சுட்டு போக சொல்லி சொன்னேன். ஆனால் எனக்கு வந்து அதில் வச்சுட்டு போக சொல்லி அந்த சேஃப் இல்லைன்னு தோணுச்சு. அதால் வந்து ஃப்ரெண்ட் படியன் வினித் அவன்கிட்ட நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். அவனும் எங்களோட தான் வந்தவன். இப்போ அவனுக்கு ஒரு மாதிரி நாங்கள் அந்த பேக்கை கொடுத்துட்டு வந்தேன்னு சொல்லி சரின்னு இப்போ நாங்கள் நானும் விவேக் இங்கே வந்துட்டோம். ஆனால் இந்த park வந்து விக்டோரியா பார்க்கை விட இந்த hakgala park இது வந்து நல்லா இருக்குது. நிறைய இடத்த வந்து ஒரு வித்தியாசம் வித்தியாசமான பூ எல்லாமே இருக்கு. உங்களுக்கு காட்டுறேன் நான். ம் அடுத்து வந்து இதில் பாருங்கள், தாவரவியல் பூங்கான்னு சொல்லி இதில் வந்து போட் போட்டிருக்கு.
இந்த பாதையால் தான் போகிறோம். இங்கே வந்து நிறைய இடத்துல எல்லாம் வந்து கேமரா இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து இடத்த எல்லாம் பார்த்துட்டு போயிடணும். முன்னுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்குது. போகிறதுக்கு ஒரு பாதை, வாரத்துக்கு ஒரு பாதை மாதிரி. டிக்கெட் டிக்கெட்டின் ப்ரைஸ் வந்து இருநூறு இருநூறுவா கொடுத்துட்டு வந்துட்டேன். இதில் பாருங்க ஒரு இடம் இருக்குது, ரோசா தோட்டம்னு சொல்லி. அப்படி எதுக்காலவோ ஓகே, ரோசா தோட்டம்னு சொல்லி ஒரு தொகுதி மாதிரி செக்ஷன்.
எது இது நல்ல
இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக ரோசா மரங்கள்லாம், அதுவும் வந்து ஒவ்வொரு ஒரு கலரில் இருக்குது. ரோசா, அடுத்த சிவப்பு, வெள்ளை, நிறைய கலரில் இருக்குது. நான் இது இதை வந்து ஒரே இடத்துல இப்படி கலர் கலராக பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குது.
இந்த இது நல்லா இருக்கு.
உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். ஆனால் இப்போ வந்து டைம் வந்து பிரச்சனை, சீசன் டைமுக்கு நாங்கள் வேறு இல்லை. அதால் வந்து பூ கொஞ்சம் கொஞ்சம் இடத்து தான் வந்திருக்கு. உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்து பாருங்கள். இதில் பாருங்கள். ஆனால் இந்த பூவெல்லாம் நாங்கள் விடியப்புறம் வந்து பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னாண்டா விடியப்புறம் தான் பூ வந்து நல்லா மலர் மலர்ந்து கொஞ்சம் நல்ல ஒரு செழிப்பாக இருக்குது. இப்போ வந்து ஈவினிங் டைம் ஆகுது, அதால் பூவெல்லாம் கொஞ்சம் டல் ஆகிட்டு. இது ரோஸோ சின்ன இருக்குது ரோசா பூ.
எல்லாத்தையும்
ஆனால் பார்த்தா கேஸ் பூக்களை வந்து பிடுங்கி விட்டுறாதீங்க. முன்னுக்கு வந்து செக்யூரிட்டி எல்லாம் நிற்கணும். ஆனால் இந்த இடத்துல வடிவா பூ நிறைய செழிப்பாக இருக்கு. ஏன்னா இதில் பாருங்க மஞ்சள் பூ. ஆனால் விக்டோரியா park அதை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அது வந்து ஒரு மட்டமான இடம் தானே. இது வந்து அப்படியே மேலே ஏறி வந்து அப்படியே இந்த park எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி இருக்குது. அங்கால வந்து மேலே அங்கால பாருங்க, அங்கால வந்து வியூ வந்து அப்படியே அங்கால மேலே, இங்கால வந்து ரோசா பூ, அப்படி வித்தியாசமான பூ எல்லாமே இருக்குது. அடுத்தது கொஞ்சம் தூரம் நடந்து வந்துடும். அப்படியே இடத்தை நான் சுற்றி காட்டுறேன் பாருங்க. சுற்றி ஒரு நல்ல வியூ இருக்குது இந்த இடத்துல. இந்த இடம் தான். இப்போ வந்து ஒரு இருள்ற டைம் ஆகிட்டு ஒரு அஞ்சரை அஞ்சு முக்கால் கிட்ட ஆக போகுது. ஆறு மணி வரையும் தான் நாங்கள் உள்ளுக்கு இருக்கலாம். இப்போ நீங்கள் உள்ளுக்கே இருந்து இங்கே வர்றதா இருந்தால் ஒரு அஞ்சரைக்குள்ளே வந்துடணும். அஞ்சரைக்குள்ளே கேட் க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ இந்த இங்கேருந்து ஆறு மணிக்குள்ளே நாங்கள் வெளியில் போயிடுவோம். அப்படி தான் இந்த இடம். இப்போ லைட்டாக வந்து குளிர வலிக்கிறது, கொஞ்சம் கிளைமேட் வந்து நல்லா இருக்குது. இந்த பூக்கண்ணு பாருங்க, பூக்கண்ணு இதுன்ற பேர் தெரியாது, ஆனால் நல்லா இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குண்டு. ம் அங்கேருந்து அப்படியே இந்த பக்கம் நடந்து வந்தாங்க. நடந்து வர்ற இடத்துல இந்த இடம் ஒரு வடிவான இடம். இந்த இடத்த நாங்கள் பார்க்க இந்த இதில் வேறுங்க ஒரு மரம் உண்டு. மரத்துக்கு மேலே சைபரஸ் மரம் தானே, சைபரஸ் மரம். இது வந்து சீமெந்தெல்லாம் பூசி அப்படி இந்த மரத்தை வந்து ஒரு ரவுண்ட் டிசைனில் அப்படியே இந்த இடத்துல வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் பின்னுக்கு போய் காட்டுறேன். ஐயோ ஆமாம், இந்த இடம்தான். ஓ நல்லா இருக்குது. நீங்கள் யாராச்சும் nuweraeliyaவுக்கு வந்தால் இந்த இடத்துக்கு மறக்காமல் பாருங்கள். என்ன வீடியோ ஏதாவது எடுக்கிறேன்னு சொல்லி நீங்கள் பெரிய கேமரா எல்லாம் கொண்டு வந்து கண்டா ஒரு இருபதாயிரம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை தவிர நீங்கள் ஃபோனில் ஃபோனில் வீடியோ எடுக்கிறேன்டா பிரச்சனை இல்லை. இந்தியாவில் நான் இருபதாயிரம் கட்டுற மாதிரி இருக்கும்னு சொல்ல பக்கத்தில் விவேக் சின்ன காசாகும். நாங்கள் வந்ததே பட்ஜெட் லெவல், அதுவும் பத்தாயிரம் தான் பிளானு. இதில் வேறு இருபதாயிரம் வேண்டாம் எப்படி இருக்கும். அதால் நாங்கள் கேமரா நான் கொடுத்துட்டேன், அந்த பிரச்சனை தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் கோப்ரோவில் வந்து நான் கொஞ்சம் வீடியோ எடுத்து நான் அப்போ அந்த அண்ணா மறைச்சி கேட்டார், இப்படி வீடியோ எடுக்கக்கூடாது, கேமராவில் கொண்டு போய் எடுத்த பிரச்சனை என்றார். அப்போ அதால் நான் அதிலேயே அழிச்சிட்டேன், வீடியோ எல்லாம் அழிச்சிட்டேன். கேமரா மட்டும் கொண்டு போய் விடலாம்னு கேட்க, இல்லை அப்படி கொண்டு போயிடாதுன்னு சொன்னவர். அப்போ அதால் கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ டைம் வந்து சரி ஒரு அஞ்சு முக்கால் ஆகுது. இதுலேயே நிற்கிறோம். பார்ப்போம், அங்கால இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது, அதையும் அப்படியே காட்டிட்டு நாங்கள் திரும்ப போர்டிங்கு போயிடுவோம். போர்டிங் இல்லை, ரூமுக்கு தங்கியிருக்கிற வீட்டுக்கு போயிடுவோம். ஆனால் இங்கே எங்கே வந்தாலும் நீங்கள் நடக்க வேண்டியதாக தான் இருக்கும். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுருங்க. எல்லா இடத்தையும் நீங்கள் வெஹிக்கிளில் போயிடாது.
இவ்வளோ தேவை அங்கிட்ட இடம் விட்றாவா?
இன்னும் இருக்கோ, ஆனால் நிறைய இடம் என்ன ஆக்களே ஒருத்தரும் இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் தான் நடந்து போகிறோம். ம்
இப்படியே போகலாம். நான்
சுற்றுலா விடுதின்னு சொல்லி அதில் ஒரு ஹோஸ்டல் இருக்குது.
போட போப்பேன்.
எங்களோட ட்ரிப்பில் வந்த அண்ணா அங்கால வர ரெண்டு பேரும் தம்பி. எங்களோட ட்ரிப் வந்த வேலையோ இல்லாட்டி அவையில் வேறு தனியாக வந்த வேலையோன்னு தெரியாது. நாங்கள் ஒரு பக்கம், அவையில் ஒரு பக்கம். அப்போது பார்த்தேன்டா பஸ்ஸில் வந்து அவையில் தனியாக தெரியிறோம், நாங்கள் ஆட்டோவில் வந்தது. இப்போவும் யாரோ பார்க்குற மாதிரி இப்போ அந்த இப்போ யாழ்ப்பாணம் தான் ரெண்டு பேரும். இப்போ அந்த திடீரென்று சந்தித்த மாதிரி தான் இவையல் இப்போ கண்டும் காணாத மாதிரி போயினுமாங்க.
அண்ணா நீங்க யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் தான்.
அண்ணா நீங்க nuweraeliya? உங்களோட கதையை கேட்கவே தெரியும். ஆனா தலை சுத்துதுடா.
இந்த இடத்த நோட் பண்ணிக்கோங்க, கவனம். ஏன்னா இதில் பெரிய மரங்கள் எல்லாம் இருக்குது தானே. இந்த இடத்துல வந்து இப்போ கடுங்காற்று விரைக்க வந்து இந்த மரத்துல இருந்து திடீர் திடீர்னு இந்த மரமெல்லாம் அந்த கட்டு வந்து முறிஞ்சுமா. அதால் இந்த இடம் வந்து கவனமாக இருக்கும்.
ஓ, கொஞ்சம் மேலே ஏறி போகிற மாதிரி தான் இந்த இடம் இருக்குது. ஆறு மணி ஆகுது. ஃபோன்லேயும் வந்து பதினஞ்சு வீதம் தான் சார்ஜ் வந்துட்டு, அதால் ஃபோன் ஆஃப் ஆக போகுது என்னன்னு தெரியல.
நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன்.
மிச்சம் அந்த பவர் பேங்க் கூட அங்கே கொடுத்துட்டு வந்துட்டேன்.
சாஞ்சிரு, அப்படியே சாஞ்சி படுத்துரு.
அதுக்குள்ளே இந்த இடத்துல நான் உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே நான் கீழே போயிடுவோம். அப்படியே இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது.
அதையும்
இப்படி தான் குரூப்பாக வந்தால் இப்படி தான் கொஞ்சம் கேமராமேன் கேமராமேன் மாடல். இதில் இன்னும் ஒரு இடம் கிளாஸ் ஹவுஸ்ன்னு சொல்லி கண்ணாடி வீடு. இப்போ இந்த இடத்துக்கு தான் நிற்கிறோம். இதில் பாருங்கள், வித்தியாசம் வித்தியாசமான பூக்கண்டு எல்லாம் நிறைய இருக்குது. பில்டிங் உண்டு. அதில் வந்து இதில் பாருங்கள், சின்ன சின்ன அந்த பூச்சாடிகளுக்கு வந்து இந்த டிசைனாக செஞ்சு வச்சுக்கணும். நல்லா இருக்குது இந்த இடம். ம் இதாலேயும் ஒரு பாதை கொண்டு போகுது. வனப்பகுதி, சிங்கோனா மரம், குன்று பூந்தோட்டம், பன்னந்தோட்டம், மூலிகை தோட்டம், ஜப்பான் தோட்டம் ரெண்டு அப்படி நிறைய இடம் இருக்குது. அங்கால எல்லாம் பாருங்கள். அதில் வந்து பூக்கொண்டை வச்சு ஒரு டிசைன் இல்லை, பூக்கொண்டு வந்து நட்டு அதில் வளர்த்து வச்சிங்கன்னா பாருங்க, அதுவும் கொஞ்சம் வந்து பூத்துட்டுது. இதுலேருந்து பார்த்தா தான் அந்த வியூ தெரியும். அதில் வந்து இதில் உங்களுக்கு நான் காட்டுறேன். எப்படி பாருங்க, வடி வேறு இருக்குது. எங்களோட வந்தாக்கள் எல்லாரும் அங்கால நிற்கிறோம். நாங்கள் ஒரு நாலு பேர் இங்கே மேலே வந்து நிற்கிறோம். இது வெற வழியில் தான் பண்ணை தோட்டம் உண்டு. இதில் வந்து ஒரு சுற்றி ஒரு எவ்வளோ ஒரு கணக்கா நிறைய இடம்னு சொல்லலாம். இங்கால அப்படி உங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கால நிறைய இடம். இதில் வந்து ஒரு அப்படி ஒரு பூக்கண்டு என்று சொல்லல, பூக்கண்டு இல்லை, நிறைய அப்படி இந்த ஒரு பண்ணை தோட்டம் அப்படி தான் இருக்குது நிறைய. ம் ஆனால் மேலேயும் இதே மாதிரி இடம் தான் இருக்குது. அதால் நாங்கள் இதுலேயே நின்றுட்டோம். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தால் பாருங்கள், சும்மா அந்த பூக்கண்ணில் இருக்காது, மற்றபடி சும்மா. ஆனால் நல்லா இருக்குது இந்த இடம். பண்ணைத்தோட்டம் இதை தான் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். ம் மேலே இந்த இதே இடம்தான் பண்ணை மரம் தான் நிறைய இருக்குது. ஆனால் அது வந்து மேலே வந்து காடு மாதிரி தான் அந்த இடம். அப்படி எங்கால நாங்கள் வந்த பாதை இதால் அப்படி நாங்கள் போனது. அடுத்து இது வந்து எக்ஸிட் போகிற பாதை இதான் நாங்கள் அப்படியே போக போகிறோம். சிங்கோனா மரம்னு சொல்லி இதில் இருக்கிற மரம் தான் அந்த மரம். பேர் கொஞ்சம் வந்து வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் அப்படி எக்ஸிட் ஆகி போகிற வழியில் இதில் ஒரு நீர்த்தேக்கம் மாதிரி, இது ஒரு மேலே இருந்த ஒரு அருவி ஒன்று வருது, சின்ன அருவி. அதில் வந்து தேங்கி நிற்கிற தண்ணியெல்லாம் அப்படி இதுக்கு ஒரு வடிவாக இருக்குது இந்த இடம். போகிற வழியில் தான் இந்த இடம் இருக்குது, நல்லா இருக்குது. இதில் வந்து ஃபோட்டோ எடுக்கிற எல்லாம் நல்ல வடிவாக எடுத்துகிட்டு போயிடலாம். நாங்கள் அப்படியே எக்ஸிட் ஆகி போகிற வழியில் பாருங்க இந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து இங்கேயும் வந்து குரங்கு நிற்கிது, கவனம்.
போலீஸ் பிடிப்பாங்கடா, கொண்டு போனாத.
அடே என்னடா கடிக்க எல்லாம் வருது.
அதில் வந்து குரங்கு வந்து அடி விடுது. இப்போ எங்களுக்கு கவனம்னு சொன்ன எனக்கே வந்து கடிக்க வந்துட்டு ஒரு குரங்கு. இதில் பூச்செடி விற்பனை நிலையம்னு சொல்லிங்க. இதில் வந்து பூக்கொண்டு எல்லாம் விற்கணும். நீங்கள் வந்து வேண்டதாக இருந்தால் பண்ணலாம். அதில் பாருங்க ப்ரைஸ் எல்லாம் போட்டிருக்கு. முப்பது ரூபா, நாற்பது ரூபா, நூறுரூவாய்க்குள்ளே தான் இந்த பூக்கொண்ட விலையெல்லாம். அதில் வந்து ஆயிரத்துக்கெல்லாம் இருக்குது. hakgala park அதை ஃபுல்லாக நாங்கள் பார்த்துட்டு இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம். நல்ல இடமா இருந்தது. ஆனால் கொஞ்சம் நாங்கள் லேட்டாக போயிட்டோம். அதால் கொஞ்சம் ஒரு காவாசி அரைவாசி அந்த இடத்த நாங்கள் பார்க்கல. ஆனால் நல்ல அழகான இடத்தை ஃபுல்லாக நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். அடுத்து வந்து என்ன ஒரு பிரச்சனைன்னா, இப்போ நீங்கள் ஃபோனில் போய் வீடியோ எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் வந்து கேமராவை கொண்டு போய் இந்த வீடியோ எடுத்ததால் இப்போ அதில் அந்த முன்னுக்கு ரெண்டு அண்ணா வந்து மறைச்சவர் மறைச்சி சொன்னார், இப்போ வீடியோ எடுக்கிறீங்கன்னா நானும் ஓமன்னு சொன்னான். அப்போ சரின்னுட்டு அப்படி வீடியோ எடுக்கக்கூடாது, அப்படி வீடியோ எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் பே பண்ண சொல்லி சொன்னார். அதால் நான் அந்தளவு காசு இப்போ கையில் இல்லாததால் பேயும் பண்ணலை. அப்போ சரின்னுட்டு நான் அதில் கோப்ரோவில் எடுத்த வீடியோ எல்லாம் எடுத்துட்டு நான் அதுலேயே அழிச்சிட்டேன். இப்போ இதில் இருக்கிற எங்கே ரூமுக்கு போகிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தூரம் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பெல் பட்டனை ஆன் பண்ணுங்க.